Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை இட்லி பொடி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டில் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கெலாம் நம்ம கருவேப்பிலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இரும்பு சத்து இருக்குதுல. இந்த மாதிரி பொடியாக செஞ்சு சாப்பிடும்போது நம்ம அடிக்கடி வந்து சாப்பாடில் எடுத்துக்கலாம்.
சொல்றியா?
எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தட்டு ஃபுல்லாக கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து தான் நம்ம வந்து இதுக்கு எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயத்தூள், அரிசி, கருப்பு எள்ளு இதெல்லாமே எடுத்திருக்கோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட பூண்டு வந்து ஒரு பத்து பல் மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கருப்பு உளுந்து, நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். அதை கைவிடாமல் நார்மலான ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். விட்டு விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அதே கப்பில் பாதி கப் அளவு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். கருவேப்பிலை ஒரு தட்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா முருகல் ஆகுற மாதிரி கருவேப்பிலை வந்து அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி பொரி நல்லா பொரிஞ்ச மாதிரி வந்துடும். கையில் எடுத்து உடச்சி பார்த்திங்கன்னா மொறு மொறுப்பாக இருக்கும். ஒன்று ரெண்டு ஈரப்பதமாக இருந்தாலும் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக ஆயிரும். இதையும் பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன் சின்ன ஸ்பூனில். அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இதையும் பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். எள்ளு போட்டோன்னே நல்லா புகை வர ஆரம்பிக்கும், ஸ்மெல்லு வரும், உடனே வறுபட்டுரும். இதையும் பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு அளவு காஞ்ச மிளகா, ரொம்ப காரமாக வேணும்னா நீங்கள் இருபது கூட சேர்த்துக்கலாம். பத்து பல்ல அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தீயிலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது மிளகா. இப்போ இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருச்சு. நம்ம அடிகனமாக பாத்திரம் இருக்கனால அந்த சூடுலேயே பொரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு இதை டைரெக்டாக நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம சேர்த்துடலாம்.
நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஸ்டேஜ் வேணுமோ அது வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நம்ம ஆயிலெலாம் சேர்க்கலை. ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ணுன்னா ஆயில் சேர்த்தா கொஞ்சம் ஸ்மெல் வரும். அதுக்காக ஆயில் வந்து நம்ம சேர்க்கலை. இதுலேயுமே அரை ஸ்பூன் அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தூள் இருக்குல்ல, அது வந்து அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், கருவேப்பிலை இட்லி பொடி சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.